தம்பி இப்படி ஓட்டுங்க, இப்படி ஓட்டுங்க.
வாங்க பூலாம்பட்டி வாங்க.
வியூ பாயிண்ட் தான் நல்லாயிருக்கும். அதனால் இங்கே எல்லாம் சீட் பிடிச்சிக்கிறாங்க. ஆனால் போட்டிங் அந்த இடத்துல ஒரு அதிசயம்.
எல்லாம் வாங்க, மீன் கடைக்கு வந்து சாப்பிட்டு போங்க.
ம் பசங்கள்லாம் நல்லா மகிழ்ச்சியாக. வணக்கம் மக்களே, நாம் இப்போ பூலாம்பட்டி வந்திருக்கோம். இந்த பூலாம்பட்டி குட்டி கேரளான்னு சொல்கிறாங்க. அந்த குட்டி கேரளா பூலாம்பட்டியில் அப்படி என்னென்ன சிறப்பு இருக்குது, எந்தெந்த இடம் சுற்றி பார்க்கலான்னு சொல்லி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். வாங்க நண்பர்களே.
புதிய வானம் புதிய பூமி எங்கும் பனிமழை பொழிகிறது. நான் வருகையிலே என்னை வரவேற்க வண்ண பூமழை பொழிகிறது.
பூலாம்பட்டியில் சுற்றி பார்க்க வேண்டிய இடம் எது?
பூலாம்பட்டியில சுற்றி பார்க்க வேண்டிய இடம்னு பார்த்தீங்கன்னா இங்கே போட்டு இருக்குங்க.
போட்டிங்கு, மெயின் போட்டிங் தான்.
போட்டிங் மெயின் போட்டிங் தான். மாட்டு பெருமாள் கோயில் ஒரு இடம் இருக்குது.
ஆ.
நல்ல ஒரு சூப்பரான லொகேஷன் வந்து நல்லா இங்கே ரெசார்ட் இருக்கு பக்கத்துல, பேரேஜ் இருக்கு.
அப்படியா?
அப்புறம் கொஞ்சம் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் போனீங்கன்னா டேம்.
டேம்
மெயினானது நம்ம போட்டிங்கு, மீன் இதுதாங்க.
இங்கே சாப்பாடு, போட்டிங்.
சாப்பாடு, மீன், போட்டிங்.
இங்கே வரவங்கெல்லாம் நெருஞ்சிப்பேட்டையிலேருந்து சுற்றி பார்த்துட்டு வராங்கன்னு நினைக்கிறேன். வாங்க அந்த சின்ன போட்டு போய் விசாரிக்கலாம்.
இந்த போட்டு நீ தான் ஓட்ட போறியோ?
டேய், நீ எல்லாம் டிரைவரா?
அண்ணே, இவன் இவன் தான் டிரைவரா அந்த போட் ஓட்டுறதுக்கு.
இவனை நம்பி இவ்வளவு பெரிய வண்டி எப்படி கொடுத்து விட்டான்?
உன் பேர் என்ன? ஆ, இல்லை உங்களுக்கு நண்பர்களா? நெருஞ்சிப்பட்டி யாது?
ஈரோடு மாவட்டம்.
ஆ.
இது பூலாம்பட்டி சேலம் மாவட்டம்.
சேலம் மாவட்டத்துலேருந்து ஈரோடு மாவட்டம் போகிறதுக்கு பத்து ரூபா தான். ஆ? ஓ
ஆ, வண்டி போகும். கார் போகாது, ஆனா
சரி மக்களே, வயிறு பசி எடுத்துக்கிச்சு. அக்கா கடைக்கு போய் சாப்பிட்லான்னு போய் பேசினா.
சார் சாப்பிட்டு வாங்க, எல்லாம் சூப்பரா இருக்கும். குழம்பு மீன் குழம்பு இருக்குது, வெண்மீன் கூட இருக்குது, வாங்க.
வெண்மீனா?
மக்கள் வாங்க, பூலாம்பட்டிக்கு வந்து சாப்பிட்டு போங்க. சாமில் மீன் கூட இருக்குது.
நீங்கள் எந்த ஊருங்க? கொங்கணபுரமா?
இது வந்து ஒரு பத்தாவது டைம் வந்திருக்கோம்.
பத்து ஊர் வந்துருக்கீங்களா?
அக்கா கடை சூப்பரா இருக்கு.
எல்லாம் படிக்கிறீங்களா?
நல்லா வேலை வேலைக்கு ஒர்க் பண்ணிட்டு.
சரி சரி.
சங்ககிரி.
சங்ககிரியா? ரெகுலர் எங்கே வரீங்களோ?
நம்ம ரெகுலர் கடை தான்.
ஓகே, சங்ககிரி தான். எல்லாம் ஒரே கால் வந்துட்டீங்களா? அண்ணன் தான் கடை ஒரு உரிமையாளர்.
சாப்பாடு, மீன் குழம்பு, பொரியல். வயிறு பசி ஃபுல்லாக எடுத்ததுனால போட்ட சாப்பாடெல்லாம் ஒரே நிமிஷம் சாப்பிட்டாச்சு. இப்போ இந்த மீனை வந்து சுவைக்கலாம். இந்த மீனுங்க ஐம்பது ரூபா. செம்மையாக இருக்குங்க, பார்க்கவே அழகாக இருக்குங்க. கூடவே இந்த வெங்காயம் தொட்டுக்கிட்டா அடா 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 அடா. இவ்வளோ பெரிய மீன் ஐம்பது ரூபா தாங்க. இது சேலத்தில் இருந்தால் கிட்டத்தட்ட எழுபது எண்பதுமாங்க. இது ஐம்பது ரூபா தான் சொன்னாங்க. சோறு வேணும் வேணுமான்னு கேட்டு கேட்டு போட்டுகிட்டே இருக்காங்க. வயிறு தான் இடம் இல்லை. போதுங்க. ம், என்ன இருக்கு?
டேஸ்ட் நல்லா இருக்கு.
ம்,
சபரி மெஸ்ஸு, இது கல்மீன், ஜிலேபி.
இதானா எப்படி இருக்கு சாப்பாடு? திருப்தியா? சொன்ன மாதிரி அந்த சின்ன பையன் தாங்க வண்டி ஓட்டுவான் போல் இருக்கு.
மூணு வேணும், மூணு வேணும்.
நூறுரூவா. நூறுரூவா. இது எத்தனை கிலோமீட்டர் சுற்றி காட்டணும் அது?
இந்த அப்படியே அப் அண்ட் டவுன் பார்த்தீங்கன்னா ஏழு கிலோமீட்டர் வந்து
ஏழு கிலோமீட்டர்.
டைம் எவ்வளோ நேரம்னா?
இருபது நிமிஷம். இருபது நிமிஷம் பயணத்துக்கு நூறுரூவா. ஆ, இது வந்து நான் உடனே உடனே எடுக்க மாட்டான் போல் இருக்கு. போட்டு ஃபுல்லான போல் இருக்கு. அண்ணன் வந்து டோக்கன் வசூல் பண்ணுறாரு.
ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா ஆனால் இப்போ பூலாம்பட்டியில் என்னென்ன சுற்றி பார்க்குற இடம்?
ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதாவது போட்டிங் போவாங்க.
போட்டிங்கு.
ஏழு பேர் போனால் தனி போட்டிங் இருக்குது.
ஓ
நிறைய பேர் ஒரு நாற்பது பேர் வந்தாங்கன்னா போட்டிங் பெரிய
ஓ, நாற்பது பேர் தனியாக அதுக்கு சார்ஜ் மாறுமானே?
தனியாக பெரிய நூறுரூவா தாங்க.
பூலாம்பட்டிக்குன்னா இப்போ பொதுவாக நம்ம எப்போ வந்தால் நல்லாயிருக்கும்? இப்போ சீசனிங் இதுக்கு சீசனிங் இருக்கா?
எனி டைம் இப்படியே தான் இருக்கும்.
ஓ, இரண்டு இருக்கும்.
எனி டைம்
ஆனால் சண்டே மட்டும் அதிகமாக கூட்டம் இருக்கும்.
நாங்க திருச்சியில இருந்து வரோம். திருச்சி திருச்சி ஆமாங்க.
திருச்சி ஃபஸ்ட் டைமா? Okay okay. எப்போ உங்க யாராவது சொல்ல கேட்டு வந்தீங்களா இல்லை உங்களுக்கு தெரிஞ்சுட்டு வந்தீங்களா?
இல்ல, வீடியோ பார்த்துட்டு தான் வரோம். ஓகே, ஒரு நாளைக்கு நல்லா இருக்கு, ஃபுல்ஃபில்லா இருக்கு.
வீடியோ பார்த்து வந்தீங்க. ஆ, திருப்தி.
பார்க்கலாம்.
பேரு?
பிரவீன்.
ம், விக்ரம்.
விக்ரம். சதீஷ்.
வணக்கம் வணக்கம். நாங்களாம் பவானி.
பவானி வரீங்களோ?
எங்களுக்கு கூமாப்பட்டி போகணும்னு ஆசை.
ம்,
என்ன முடியாத பட்சத்துல பூலாம்பட்டி வந்துட்டோம். கூமாப்பட்டியோட பூலாம்பட்டியே நல்லா இருக்குதா இருக்குது எங்களுக்கு.
நல்லா இருக்கு. ஆ,
இந்த போட்டியில் மொத்தம் எத்தனை நம்பர் நான் போக முடியும்?
இதில் வந்து ஒரு ஐம்பது அறுபது சீட்டு ஏற்றலாம்.
கெப்பாசிட்டி அறுபது பேர், நூறு சீட்டு.
நூறு சீட்டு ஏற்றலாம்.
அண்ணன் அண்ணனுக்கு நான் தான் வந்து டிரைவர் சொல்லித்தரேன்.
ஆ ஆ அவர் ட்ரைனிங்களா?
ஆமாம், அவர் ட்ரைனரு. இப்போ நான் தான் சொல்லி தந்துருக்கேன்.
ஓகே ஓகே. ஆ ஓகே ஓகே. நீங்கள் எத்தனை வருஷமாக பழக்கம் டிரைவிங்?
சரிங்களா? நாங்கள் பிறந்ததுலேருந்தே பிறந்ததுலேருந்தே போட்டு ஓட்டிட்டு தான் இருக்கிறோம்.
ஓகே. கடல் மாளிகை கப்பல் போயிருக்கீங்களா? ஆற்றுல தான் கப்பலா நீங்கள்?
நாங்கள் தண்ணி பார்த்தாவே
ஊர் எல்லா வரையும் போகும். இந்தாண்ட பாறை இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி தான் போகும்.
ஓ பாறை இருக்குனால போக முடியாது. வந்துட்டேன் நண்பர்களே, ஒரு ரவுண்டு முடிச்சுட்டு வந்தாச்சு.
போகிறேன், அவங்க வாரம் இன்னைக்கு
இதெல்லாம் வந்து சின்ன போட்டிங்க.
அக்கறைக்கு போகிறது.
ஆமாம், நான் போயிடுறேன். சரவணனுக்கு நன்றி. நண்பர்களே, இவங்களுக்கு ஒரு சேனல் இருக்குது. உங்கள் சேனல் பேர் சொல்லுப்பா. ட்வின்ஸ் டைமு, ட்வின்ஸ் டைம்ஸா? இவங்க சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி இவங்கெல்லாம் முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுங்கள். ஆனால் இதில் ஒரு அதிசயம் என்ன சொல்லுங்கள்? நீ நிற்கிறது தான். சொல்லுங்கள். ரெண்டு பேருமே ஒன்றா பிறந்தவங்க, ரெண்டு பேரும் ஒன்றா பிறந்தவங்க.
இவங்க ரெண்டு பேரும் ஒரு பொண்ணுங்க. ஆ அஞ்சுமே பெண் குழந்தைங்க.
ஆ, வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
சூப்பரா.
கண்ணு, உங்கள் பேர் என்னம்மா? உங்கள் பேர் கண்ணு? லக்ஷிதா. லக்ஷனா, லக்ஷிதா.
என் பேர் ரமேஷ்ண்ணா.
உங்கள் பேர் ரமேஷ். ஓகே, சொல்லுங்க கண்ணு, சொல்லுங்க கண்ணு பேர்.
கனிஸ்ரீ, கவிஷ்.
கவிஸ்ரீ. ஓகே, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
பொதுவாக இன்னைக்கு இன்னைக்கு கூட்டம் கம்மியாக இருக்கே.
இன்னைக்கு அமாவாசை.
அமாவாசை
அமாவாசை புரட்டாசி,
ஓ, அமாவாசை, மகளே அமாவாசைனால இன்னைக்கு
புரட்டாசி.
ஆனால் அது வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க இப்போ. அதனால இப்போ கூட்டம் இல்லைன்னா நான்வெஜ் சாப்பிட்றதுனா கூட்டம் பயங்கரமாக இருக்கும்.
பயங்கரமாக. பூலாம்பட்டிக்கு நன்றி.
கறி சாப்பிட்டுட்டு கோயிலுக்கு போகக்கூடாது. கோயிலுக்குள்ளே போகிறது இல்லைங்க, வெளியே இருந்து நம்ம இந்த காட்சியெல்லாம் படுத்திட்டு வந்துடலாம்.
பூலாம்பட்டிலேருந்து நாலு கிலோமீட்டருங்க. அங்கே அடிவாரத்துக்கு வந்து அடிவாரத்துக்கு வந்து ஒரு அரை கிலோமீட்டர் ஏறினா இந்த மாட்டு பெருமாள் கோவில். ஆனால் அந்த கோயில் மூடி இருக்குது. நீ மார்கழி அமாவாசை பாருங்க, எவ்வளோ அருமையான இடத்துல இந்த கோயிலில் அப்பன் பெருமாள் கோயில் அமைஞ்சிருக்கு. மாட்டு பெருமாள் கோவில். பாருங்க, பெருமாள் அப்பன். யாரும் வந்தால் பார்த்தா யாரும் இல்லை. தயவுசெய்து யார் வாய்ப்பு கிடைச்சாலும் விட்டுறாதீங்க. பூலாம்பட்டி வந்தீங்கன்னா பெருமாள் கோயிலுக்கு தயவுசெய்து வந்துட்டு போங்க. விநாயகர் பெருமான் அதாங்க பூலாம்பட்டி. பூலாம்பட்டி தான் பவர் ஸ்டேஷன். அது சரியான வியூ பாயிண்ட்டுங்க. உங்களுக்கு குளு குளுன்றுங்க. காவிரி ஆற்றுப்படுகையில் கரையோரமாக அப்பன் பெருமாள் கோயில், நரசிம்மர், சீனிவாச பெருமாள் அப்பன், முருகர் கோயில் பாருங்க. இந்த கோவிலில் பெருமாள் கோயில் மட்டும் இல்லைங்க, சிவன் இருக்காப்புல. சிவபெருமான், விநாயகர் பெருமான், முருகப்பெருமான் எல்லாம் ஒரு சேர அமைந்த கோவில் இது. நமோ ஸ்ரீ வெங்கடேஷாய நம.